ரெட்பிக்ஸ் யூடியூப் உரிமையாளர் பெலிக்ஸ் ஜெரால்ட் கண்டெய்னர் வீட்டில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்துள்ள கொட்டச்சேரி என்ற இடத்தில் ரெட்பிக்ஸ் யூடியூப் உரிமையாளர் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு சொந்தமான ஏழு ஏக்கர் நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த கண்டெய்னரை அவரது மனைவி ஜேன் பெலிக்ஸ் முன்னிலையில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது எந்த ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை என கூறப்படுகிறது.
Want to say
Let the media people wait for some time.
இல்ல, they will not come inside.
Okay.
அது எங்களுக்கு தெரியும். Because நான் ரெண்டு சர்ச் வாரண்ட் வந்து நான் பார்த்துட்டேன். நான் அதோட ப்ரொசீஜர் இப்போ எனக்கு தெரியும். I just want to know the search வாரண்டோட இது வேணும்.
Okay. We are not doing any search.
Okay.
As of now, this is a suspected place. So we need to guard the place. உன் வீட்டோட ஓனர் வராங்க, you want to open the ஹவுஸ்னா தாராளமாக நீங்கள் போய் ஓப்பன் பண்ணுங்க. In the presence of police official you should not take any property out of the house. ஏதாவது இருந்தது suspected property in connection with the case ரெஜிஸ்டர்னா that needs to be identified. அது வ- நான் கேட்டுட்டு அந்த ஐஓட்ட கேட்டுட்டு இல்லைன்னா அந்த யார் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அவங்கள்ட்ட கேட்டுட்டு நாங்கள் கன்வே கன் உங்களுக்கு கன்வே பண்ணுறோம். இல்லை
It has been properly documented.
Ma'am, heated ஆர்கியூமெண்ட்டுக்கு தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல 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 Sir.
Be the enforcement agency.
ஆ,
நாங்கள் ஒரு இன்வெஸ்டிகே லோக்கலில் ஒரு தகவல் சொல்கிறாங்க, இந்த பிளேஸில் ஏதோ ஒரு ச- ஏதோ ஒரு சம் அன்வான்ட் இது இருக்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் கிடைக்குது. அதனால நாங்கள் கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். Nothing more than that.
எப்படி சார்
Search operation வந்து சர்ச் வாரண்ட் இல்லாமல் நான் will not do it. அது வந்து லீகலாக என்ன சப்போர்ட் பண்ணுறோமோ அதான் நான் பண்ணுவோம். Beyond the law will not do anything. இல்லை சஸ்பெக்டட்னு சொல்றீங்களா, அதுக்கு நான் தகவல் சொல்றேங்க.
கான்வர்சேஷன்? நான் சஸ்பெக்ட் சொல்ல, நீங்க சொல்றீங்க சார்.
நீங்க சொல்றீங்களா அது போல நாங்க சொன்னோம்னு சொல்றீங்கல்ல, நாங்க சொல்ற விஷயம் we got an information, any information. எங்களோட போலீஸ் ஜூரிடிக்ஷன்ல ஏதாவது ஒரு பிளேஸ் இருந்துச்சுன்னா அதுல ஏதோ ஒரு தகவல் வருது.
ம்
அந்த தகவலோட சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை. அது ஒரு தகவல். அந்த தகவலோட வெராசிட்டி உண்மையா பொய்யாங்கிறதுக்காக நம்ம கார்ட் பண்றோம். வேற நத்திங் மோர் தேன் that.
இந்த இந்த ப்ராப்பர்ட்டியை வா எ, கொண்டுட்டு வந்ததுதான் இது. வா இது நாங்க கட்டினது கிடையாது. ஒரு இடத்துல இருந்து அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சதுதான். இதெல்லாம் உடைச்சானா நான் ஆட்களை கூ- கூட்டிட்டு வந்து இதை மறுபடியும் வந்து இதை ரெடி பண்றதுக்கு என்னால முடியாது. Because இங்க இருக்கிற மக்களுக்கு இந்த particular property or what you say இந்த பர்டிகுலர் கண்டெய்னர் ஹவுஸ் இது மாதிரி கான்செப்டே கிடையாது. நாங்க வந்து ரொம்ப மினிமமா வாழ் மினிமலிஸ்டா வாழணுங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு container house. It is one B H K தான், ஒன் பெட்ரூம் ஹவுஸ் தான் இது. அதுக்கு மேல கிடையாது இது. There's nothing secret. ஆனா நீங்க சஸ்பெக்டட்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட் வந்து நாங்க ப்ராப்பரா வந்து ரெஜிஸ்டர் பண்ண ப்ராப்பர்ட்டி இந்த area. So it is not suspected property. இதை வந்து எங்க இருந்து வாங்கணுங்கிற வரைக்கும் என்கிட்ட பில் இருக்குது. So there is no suspicious.
கூட உடையல,
ஆ
சொல்லலையா, அவர் உள்ள நுழைய வரலையா,
புரிஞ்சிருச்சு.
ஆ
சோதிக்க வரலையா, இடத்த வந்து
அவங்க என்ன கேக்குறாங்க,
கார்ட் பண்ணி
கார்டு
தடுத்து கார்ட்
வச்சிருக்கானுங்க.
அதுக்கான காரணம்
பண்றத சொல்லி அவருக்கு உத்தரவாம். அந்த உத்தரவு வந்து எழுத்து மூலமான உத்தரவு எதுவும் அவர் நம்ம கிட்ட காட்டல.
இந்த மொமெண்ட் இந்த பேசிக்கிற இந்த இருங்க,
காட்டல,
ஆனா ஒரு நிலத்தினுடைய உடைமையாளர் உரிமையாளர் இருக்கும் பொழுது அவர் நிலத்தினுடைய உடைமையாளர் உரிமையாளரை நீ உள்ளே நுழையக்கூடாது, இந்த நிலத்தை.
தெரிஞ்சுக்கணும்.
நாங்க நுழையலன்னு சொல்லவே இல்லைங்க சார்.
ஆமா
அப்படிதான் சொன்னாங்க.
நல்லா மேம் ஒரு நிமிஷம், அது த இருங்க, அது தவறான புரிதலா இருக்கும்.
உங்க மேடம் அப்படிதான் சொன்னாங்க.
You are owner of the property. நீங்க தாராளமா, ஒரு நிமிஷம் இருங்க, ஓனர் ஆஃப் the property உங்களை வந்து நாங்க ஸ்டாப் பண்ணல.
I I was not allowed. Key வச்சிருக்கேன் சார்.
பட் நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க உள்ள போற மாதிரி இருந்துச்சுன்னா மேபி சீனியர் அபிஷியல் வரட்டும், வெயிட் பண்ணுங்க மேடம், ரெக்வஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம்.
இல்ல ஸ்டாப் பண்ணாங்க.
மற்றபடி you may not be stop. தேவைன்னா நீங்க உள்ள போய்க்கலாம்.
மேடம், வீட்டை நல்லா திறந்து லைட் நீட்டு போட்டு டார்ச் அடிச்சு உள்ள
சொல்லுங்க. ஆ,
பிரபாகரா இங்க இருந்தே வீடியோகிராஃப் பண்ணுங்க.
போயிட்டு வாங்க, குயிக்கா முடிங்க.
நீங்க போங்க, சேகர் பாபு கூட போங்க.
ஏதோ அவருக்கு மேலிடத்துல இருந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, அது மாட்டி ஆஸ் யூசுவல் நடந்துட்டு போட்டு
செய்தி போட ஏதாவது பண்ணாங்கன்னா பரவாயில்லையா?
உங்களுக்கு செய்தி போடுறதை பத்தி எங்களுக்கு பொறுத்த முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வேணா உள்ள அலோவ் பண்ண மாட்டான்னு சொல்லுங்க.
அப்படிங்களா?
சார் ரைட்டு விடுங்க.
ஜே
நீங்க எந்த டிவிங்க சொல்லுங்க, புதிய தலைமுறையில சொல்லிடுங்க.
நான் புதிய தலைமுறை.
நீங்க எப்படி பேசுறீங்க?
நீங்க சும்மா இது இது சொல்லாதீங்க சார்.
ஆர்கியூ பண்ண கூடாது sir.
நீங்க
இல்ல அவங்க யூடியூப்ல போட்டா எங்களுக்கு இப்ப இல்ல
We are not the scapegoats.
இல்ல இல்ல அப்படி போட மாட்டாங்க.
இல்ல இல்ல சார், அவங்க இல்ல சார்
Left and right
சார் நீங்க போட்டுட்டீங்கன்னா
என்ன
sir, that is your sir, அது உங்களோட ப்ரொஃபஷனல் சார்.
நாங்க என்ன பண்றது என்ன?
இல்ல,
They come in one. பார்த்துட்டாங்க.
பாத்துட்டாங்க. You just find out from them.
இல்ல இல்ல The person who received the warrant is somewhere, someone else. They, they are coming. Let them wait. Sir, that is your sir, அது உங்களோட ப்ரொஃபஷனல் அசால்ட். நாங்க அதுக்காக இங்க வரலீங்க. அது உங்களோட professional assault. We are not the scapegoat.